வர்மக்கலை அப்படின்னா என்ன சார்? நம்ம இது வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு டீடைலிங்கா தெரியாது. அப்படின்னா என்னன்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா.
வர்மக்கலையில் ரெண்டு இருக்குது. ஒன்று அடிமுறை, இன்னொன்று மருத்துவம்.
ஓகே, ஓகே.
துப்பாக்கி, AK-47 அது இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஆதி காலத்தில் வில்லு, அம்பு, கத்தி இதுதானே இருக்கும்.
ஓகே, ஓகே.
அந்த வர்மத்தில் தான் தாக்குவாங்க போரில்.
ஆமா. ம்.
வர்மத்தை போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை இலக்கு முறை தெரிஞ்சிருக்கணும்ல.
ம். ம். ஆமா, ஆமா.
இப்போ எந்த ஒரு ஆசான் போட்டாரோ அந்த ஆசானுக்கு தான் எடுக்க தெரியும்.
ம். இப்போ இருக்க ஜெனரேஷன் பீப்பிள்ஸ் கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. நெறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக்ன்ற ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க. நெறைய ஐடி கம்பெனில வொர்க் பண்றவங்களுக்கு அந்த ஒரு பிரஷர்னால, டிப்ரஷன்ல நெறைய பேருக்கு ஆகுதுன்றாங்க.
ஒரு உடம்புனாவே அது ஒரு மிஷின் தான்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். சமீப காலமா வந்து சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டது இந்தியன் 2 திரைப்படம் வெளிவந்திருந்தது. அந்த ஒரு திரைப்படம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, வர்மக்கலை அப்படின்றது பெருமளவுல பேசிட்டு இருக்காங்க நிறைய பேரு. அதுல இருக்கக்கூடிய டீப்பான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத அப்படி அதுல ஒரு ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
ஆக்சுவலா இப்போ நீங்க ரீசெண்ட் டைம்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியன் படம் வந்த புதுசுல வந்துட்டு வர்மக்கலை அப்படின்ற ஒரு விஷயம் பெருமளவு பேசப்பட்டது. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இப்போ செகண்ட் பார்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் அதை பத்தி ஒரு டாபிக் வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன, உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் அப்படியே வந்து கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
என் பேர் சுரேஷ், வர்மக்கலை நிபுணர். நான் ஒரு 12 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, ஓகேங்க சார். ஆக்சுவலா வர்மக்கலை அப்படின்னா என்ன சார்? நம்ம இது வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு டீடைலிங்கா தெரியாது. அப்படின்னா என்னன்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா.
வர்மக்கலையில் ரெண்டு இருக்குது. ஒன்று அடிமுறை, இன்னொன்று மருத்துவம்.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகேங்க சார்.
அடிமுறையில் வர்றது தான் நம்ம திரைப்படங்கள்லாம் காட்டக்கூடியது அடிமுறை.
Okay, okay.
அதுக்கு உண்டானது அடிபட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா, அதுதான் மருத்துவம்.
ம். ஆமா. Okay, okay. அந்த மாதிரி 2 வகையா இருக்கு.
ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து அடிமுறை, காயப்படுத்துறது, வீழ்த்துறது, இது மாதிரிங்கிறது அடிமுறை.
ஓகே, ஓகே. ஆ. அதாவது நம்ம கையில ஆயுதங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த கலை மூலியமா வந்து வீழ்த்துறது.
இல்லாமல், ஆமாம், அதுக்கு பரிகாரம் மாதிரி செய்யக்கூடியது ட்ரீட்மெண்ட்.
Okay, okay. இந்த இதுல 2 வகைகளுமே இருக்கு.
இதுதான் வந்து ஆதி காலத்துலேருந்து வரக்கூடியது இதுதான்.
Okay, okay. இப்போ இதுல வந்து ஸ்பெஷலா ஒரு விஷயம், அதாவது இது நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. இதை பத்தி வந்து கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து இதுலயே நீங்க சொன்ன மாதிரி மருத்துவத்திலேயே ஒண்ணு இருக்கு, இதுலயே ஒண்ணு இருக்குன்னா என்ன, ரெண்டு விஷயத்திலேயே ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க சார்.
அதாவது நம்ம அந்த வருமத்தை கொடுக்குறோம் இல்லையா, அடிமுறையிலங்கும்போது ஒவ்வொரு வருமம் உடம்புல மொத்தம் 108 வருமங்கள் இருக்குது.
ம். ஆமா. Okay, okay.
படுவருமம், தொடுவருமம்.
ஓகே.
அதை தாண்டி அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தட்டு வருமம், இன்னும் டீப்பாக போனோம்னா நோக்கு வர்மம்.
ஓகே. Okay okay.
இன்னும் டீப்பாக போனால் மெய்திண்டா காலம்.
Okay okay.
தூரத்தில் இங்கேருந்து தூரத்துலேருந்தே வீழ்த்துறது.
Okay okay. ஆக்சுவலா இப்போ டிஸ்டன்ஸ்ல இருந்தே நம்ம பிசிக்கலா அவங்கள டச் பண்ணாமலே வந்து வீழ்த்த முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணலாம்.
Okay okay sir.
அதெல்லாம் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கணும்.
Ah okay okay.
பண்ண பண்ண அவங்களுக்கு அந்த புரிதல் அதிகமாகும்.
ஓகே. இப்போ மருத்துவத்துல வந்துட்டு நீங்க ஏதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல, அதாவது நான் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட வந்து இதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டேன், எனக்கு சரியாகல அப்படின்றப்ப உங்ககிட்ட வந்திருப்பாங்க, அது மூலியமா சரியாயிருக்கும்ல, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா?
நிறையா விஷயங்கள்.
Okay okay. ஏதாவது பர்டிகுலரா உங்களுக்கு இனிய வரைக்கும் ஞாபகம் இருக்கும்ல?
அதாவது பண்ணால் அதாவது நான் வந்து நிறையா ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே பார்த்துருக்குறேன்.
Okay okay.
அதாவது வலின்னு வந்தால் நம்ம ஒரு 20-25 நிமிஷத்தில் குறைச்சிடலாம்.
ஆ Okay okay.
அது வந்து தலைவலியாக இருக்கட்டும், கழுத்து வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாக இருக்கட்டும், கை கால் வலியாக இருக்கட்டும், தோள்பட்டை வலியாக இருக்கட்டும், எந்த வலியாக இருந்தாலும் ஒரு 20 நிமிஷத்தில் குறைச்சிடலாம்.
ம். ஓகே ஓகே ஓகேங்க.
ஆனால் அந்த டூரேஷனை பொறுத்து, எவ்வளோ நாளாக இருக்குது, எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அவங்களுக்கு எவ்வளோ அந்த பிரச்சனை அவங்களுக்கு எவ்வளவு நாட்களா இருக்குன்றது.
ஆனால் ஒரு இது நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு கொடுக்கும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டு கொடுத்ததுக்கான ரிசல்ட் உடனே கிடைக்கும்.
ஆ okay okay.
இப்போ நீங்கள் இப்போ வர்றீங்க, ஒரு வெயிலில் போயிட்டு வர்றீங்க, பயங்கரமாக தலைவலி இருக்குது, 2 வருமத்தை போட்டால் போதும், தலைவலி நின்றுடும்.
ம். Okay okay. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு.
அது மாதிரி அதே வந்து நம்ம இதே இது நம்ம அடிமுறையிலும் எடுத்துக்கும் போது அந்த வருமத்தில் தாக்கம் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, மயங்கி விழுந்துருவாங்க.
ஆ. ம். ஆமா. Okay okay. அந்த
ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணாங்கன்னா கோமாவுக்கு போயிடுவாங்க.
Okay okay. அப்ப இந்த திரைப்படங்கள்லாம் காட்டுறது உண்மையாகவே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
உண்மைதான். இல்லாத எப்படி சொல்ல முடியும்?
ம். அதான் இப்போ சினிமேட்டிக்கா சில விஷயங்கள் சொல்லுவாங்க, இது பண்ணலாம் செய்யலான்ட்டு.
நெருப்பு இல்லாமல் எப்படி புகையும்?
ஆனா வந்து உண்மையாவே அது வந்து இருக்குன்றது உண்மையான விஷயம் தான்.
உண்மைதான். அது எப்படின்னா நம்ம அந்த ஒரு வருமத்தை தாக்குதல் முறையில தான்.
ஆ okay okay.
இப்போ வந்து ஒரு எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா எப்படி?
அது
இப்போதான் வந்து துப்பாக்கி, AK-47 அது இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஆதி காலத்தில் வில்லு, அம்பு, கத்தி இதுதானே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த வருமத்தில் தான் தாக்குவாங்க போரில்.
ஆமா. ம். ஆமா.
இப்போ 2 நாட்டுக்கும் வருது சண்டை வருது அப்படின்னா இவங்க அதில் தாக்குவாங்க, அவங்க அதில் தாக்குவாங்க. அதுக்கு வைத்தியம் பார்த்தா தான் மருத்துவம்.
அந்த மாதிரிதான் வந்துட்டு அந்த ஒரு காலத்துல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றது.
ஆமாம். இப்போ அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, மாத்திரை அளவுன்னு சொல்லுவாங்க.
Okay okay.
மாத்திரை மீன்ஸ் ப்ரெஷர், நம்ம அடிக்கிற ஃபோர்ஸை பொறுத்து.
அது என்ன ஃபோர்ஸ்ல போகுதோ அதுக்கேத்த மாதிரியான ரிசல்ட் வந்து இருக்கும்.
ஆமாம். இல்லை இப்போ உங்களை நான் ஒரு அடி அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எப்படி அடிப்பேன்? சும்மா அடிக்க முடியும்.
ம். ஆமா.
இதே எனக்கு கோவம் வந்து நான் எப்படி அடிப்பேன்?
ம். ஆமா. அதோட வேகம் அதிகமா இருக்கும்.
அதுதான் மாத்திரை.
Okay okay. இப்போ அது வந்து ரெண்டுத்துலயும் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மருத்துவத்திலயும் அந்த வேகத்தை பொறுத்து தான் அந்த குணமடைறது இருக்கு, இதுலயும் இருக்குன்ற மாதிரி விஷயம் தான்.
அது ஆமாம், அதே மாதிரி தான். அது எல்லாத்துக்கும் அப்படி கொடுக்க முடியாது, எல்லா உடம்புக்கும் அது தாங்காது மாத்திரை அளவு.
Okay okay. அது வந்து உடம்புக்கு பொறுத்து.
இப்போ மாத்திரை அளவுங்கும் போது மைல்டாக தான் கொடுக்கணும்.
ஆ okay okay.
அதாவது தாக்கம் ஏற்பட்டது வந்து பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் குணப்படுத்துறது ஸ்லோவாக தான் இருக்கும்.
இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது வந்துட்டு காலப்போக்குல கம்மியானதுக்கு இப்ப நிறைய பேர் ரொம்பவே கம்மியான ஆட்கள் தான் வந்துட்டு மர்மக்கலையில இருக்காங்க அப்படின்ற.
இல்லை, இப்போ நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு.
அதான் இல்ல இல்ல, இப்ப வந்து அதை பார்க்கக்கூடியவங்களும் அதை கத்துக்கக்கூடியவங்களும் ரொம்பவே கம்மியா இருக்காங்க இப்போ போக போக தான்.
இல்லை, முன்னைக்கு இப்போ நிறைய பேர் கற்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ நானே ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு கிளாஸ் எடுக்கிறேன்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே
இந்த வர்மத்தை பற்றி நான் டீச்சிங் பண்ணுறோம், கற்றுக் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் எல்லாமே வந்து இதை கத்துக்கணும்னா என்ன ஒரு காரணத்துக்காக சார் கத்துக்கணும்? இதை பத்தி ஒரு அவேர்னஸ் பெருசளவுல யாருக்கிட்டயுமே இல்ல அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது அடிமுறைங்கிறது அது பண்ணுறது இல்லை, நம்ம மருத்துவமாக தான் பார்க்குறோம்.
ஓகே ஓகே. Okay okay. இல்ல இப்போ இதை வந்து ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் கண்டிப்பா இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன ஒரு காரணத்தினால தெரிஞ்சுக்கலாம் சார் எல்லாருமே?
ஒரு தற்காப்பு கலை தான்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும், எதுக்கு வச்சுக்கிறோம்?
ம். ஆமா.
ஆரோக்கியமாக இருக்கணும் மாதிரி நாலு கலையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே.
Okay okay. இப்போ ஒரு ஜிம்முக்கு போய் ஒரு ஒர்க் அவுட் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி தான் இதுவும்.
அவ்வளோதான், நல்ல உடம்பு நல்லா இருக்கும்.
இதை பண்ணா நான் வந்து ஃபிட்டா இருப்பேன்.
அதோட மருத்துவமும் சேர்ந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஒரு ஜென்ரலா ஒரு சின்ன தலைவலி வருது.
இப்போ அடிமுறை அடிமுறை அடிச்சுட்டாங்க, வர்மத்தை போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை இலக்கு முறை தெரிஞ்சிருக்கணும்ல.
ம். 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 ஆமா ஆமா.
இப்போ எந்த ஒரு ஆசான் போட்டாரோ அந்த ஆசானுக்கு தான் எடுக்க தெரியும்.
ம். ஆமா.
ஏன்னா அவர் எப்படி போட்டிருப்பாரு, அப்போ அதே தான் ரிவர்சல் பண்ண முடியும்.
அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். ஓகே ஓகேங்க சார்.
இப்போ நான் ஒரு டெக்னிக்கில் ஒன்று போட்டேன் அப்படின்னா நானே தான் அதை கரெக்டாக எடுக்க முடியும்.
ஆ. ஓகே ஓகேங்க சார். கண்டிப்பா.
அதுதான் அந்த படத்தில் வச்சு அப்படியே திருவி காட்டுறதெல்லாம்.
Okay okay. அந்த மாதிரி இந்த இந்த ஸ்டைலுன்றது.
ஏன்னா என்ன மாத்திரையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியாது இல்லையா?
ஆமா.
இப்போ நம்மளே ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் என்ன இன்ஜெக்ஷன் போட்டார், என்ன டெஸ்ட் எடுத்தாருன்னு பார்த்துட்டு தானே அதுக்கு தகுந்தாப்புல தானே இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அது அடுத்த டாக்டரும் வந்து ஆமா.
அது மாதிரி தான்
ஓகே ஓகேங்க சார். இப்போ அந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த 2 விரல் தான் வந்து பயன்படுத்திருப்பாங்க. இதுல என்ன ஒரு சத்து இருக்கு சார் அதுல?
சில விஷ்ணு முத்திரைகள் தான். இந்த முத்திரைகள் மூலமாக தாக்குறது தான்.
ஓகே. Okay okay. அது மூலியமா பண்ணா ஒரு பிளஸ் வந்து அதிகமா இந்த 2 விரற்கள்ல இருக்கிறது.
ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும்.
நீங்க அந்த படம் வந்து அந்த படத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் காட்டியிருந்தாங்க. என்னன்னா ஒரு ஆணினுடைய வந்து அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வர்மக்கலை மூலியமா நம்ம வந்து அவங்க பெண் மாதிரி வந்துட்டு அவங்க ஆக்ஷன்ஸ் எல்லாமே மாத்த முடியும் அப்படின்ற மாதிரி அந்த படத்துல ஒரு காட்சி வந்திருக்கும். அதுக்கு நிறைய பேரு தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் உண்மையா இருக்கா இல்லையா அப்படின்றது. அப்படி ஒரு விஷயம் இருக்கா கண்டிப்பா?
அதில் அட்வான்ஸ் லெவல்.
ஓகே ஓகேங்க சார். அதான் அது அடுத்த லெவலா வந்து அவங்க சொல்றது. இது எத்தனை வருடங்களா இருக்கு சார் இந்த ஒரு கலை?
இது கலை வந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. இது வந்து சிவக்கலை,
ஓகே ஓகேங்க சார்.
சிவபெருமானால் ஏற்படுத்தப்பட்டது தான் அந்த ஆயக்கலை 64ல். அதில் வந்து வர்மக்கலையும் ஒன்று, யோகக்கலை, ஜோதிடக்கலைன்னு 64 கலை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து வர்மக்கலையும் ஒன்று.
ஓகே ஓகே. ம். ஆமா. அது வந்து இவ்வளோ வருஷங்களா வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
ஆமாம். இதுக்கு ஒரு வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி சிவன் தான்.
Okay okay.
Sivan என்ன பண்ணுவார், பக்தன் கீழே விழுந்ததுனால ஒரு பரம்பு எடுத்து ஒரு அடி ஒரு இடத்துல ஒரு தட்டு தட்டுவார்.
ஆ. Okay
அவன் உயிர் பொழைச்சிக்குவான்.
அதான் அதான்.
அதுதான் வந்து அடங்கல்னு சொன்னாங்க.
ம். Okay, okay.
மருத்துவத்தில் அடங்கல். அடங்கல் Means ஃபோர்ஸாக அந்த இதை தூண்டும் போது வேகமாக வேலை செய்யும்.
Okay, okay. Okay, ஓகேங்க சார். புரியுது.
அதுதான் அடங்கல்.
Okay, okay.
இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இலக்கு முறை பண்ணுவோம். ரொம்ப கோமா ஸ்டேஜுக்கு போகிறவங்களுக்கு அடங்கல் தான் பண்ணுவாங்க.
Okay, ஓகேங்க சார்.
அதாவது திறவுகோல்னு சொல்லுவாங்க அதை.
ம். ஆமா.
திறவுகோல்னா தட்டி எழுப்புறது. உடம்புல சில வருமங்கள்லாம் இருக்குது. உச்சந்தலையிலேருந்து உள்ளவங்களும் ஒரு 12 தட்டு வருமங்கள் இருக்குது. அந்த தட்டு வருமம் தட்டும்போது மயக்கப்பட்ட நிலையில் இருக்கவங்களும் எழுப்ப வச்சிடலாம்.
அதான் அது நின்னு போச்சுன்னா வந்துட்டு அவங்க மயக்க நிலையில இருக்காங்க. அவங்கள எழுப்ப வைக்கிறதுக்கு இத பயன்படுத்தலாம்.
இது எல்லாத்துக்குமே ரூட் காஸ்ட்டு பிராணா தான், வைட்டல் ஃபோர்ஸ் தான்.
ஓகே, ஓகேங்க சார். ஆ ஓகே, ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு இது நம்மளுக்கு நின்று போகுது அப்படின்னா என்ன, நம்மளுடைய மூச்சு காற்று இதாகுது.
ம். ஆமா.
அந்த மூச்சு காற்றை வர வைக்கிறது பிராணசக்தியை உள்ளே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்க நினைவு வந்துடும்.
ஓகே, ஓகேங்க சார். இப்போ இந்த மாரி ஆக்சுவலா இப்போ ஒரு குணப்படுத்த முடியாத இல்ல ஒரு அவசர காலத்துல வந்துட்டு இது நெறைய பண்ணியிருப்பீங்களா இது ட்ரீட்மென்ட். அப்படி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்படி ஒருத்தவங்க வந்தாங்க, அந்த நேரத்துல எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு.
நிறைய இது இப்போ வருவாங்க, இடுப்பு பிடிச்சிக்கிச்சுன்னு வருவாங்க, எனக்கு இப்போ ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு வருவாங்க.
ஓகே.
அவங்கள ட்ரீட்மெண்ட் கொடுத்தா 10 வாரத்தில் ஜம்மு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, ஓகேங்க சார். அதான்.
நிறைய வருவாங்க.
ஆ.
காலே பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு வருவாங்க.
ஆ.
ஒரு இது நம்ம கொடுத்தும் போது இந்த வறுமையெல்லாம் தட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் நடைய மாறிடும் ஸ்டைலு.
ம். ஓகே, ஓகேங்க சார். அது அது அவங்க வர
அது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 20 நிமிஷத்துலேயே அவங்கள உடம்ப ரெடி பண்ணிடலான்னு சொன்னேன் இல்லையா, அதுதான்.
ம். ஆமா. அது போக போக அவங்க யூசுவலா நடக்க நடக்க அது வந்து இன்னும் அவங்களுக்கு கரெக்ட்டா போகும்.
ஏன்னா டெய்லி வந்து வறுமை சிகிச்சை எடுத்துக்க முடியாது.
ம். ஆமா.
அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம வறுமை ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து டெய்லி பயிற்சி முறை கொடுக்குறோம்.
ம். ஆமாமா.
அந்த பயிற்சி முறை செய்யும்போது அந்த வறுமை வேலை செய்யும்.
ஓகே, ஓகேங்க சார். புரியுது. அந்த மாரி அடுத்த கட்டத்துக்கு வந்து அத எடுத்துட்டு போக முடியுது.
ஆமாம், இப்போ வாரம் ஒரு முறை நம்ம சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்னா மீதி உள்ள 6 நாள் பயிற்சி கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகேங்க சார்.
ஏன்னா நம்ம எந்த ஒரு இது செஞ்சாலும் பயிற்சி டெய்லி தேவை.
அது தொடர்ந்து நடக்க நடக்க தான் உங்களுக்கு அந்த பயிற்சி வந்து வர வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஏன்னா நம்ம உடம்பு எனர்ஜி ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா?
ம். ஆமா.
நம்ம உடம்பு வந்து 200% எனர்ஜியாக இருந்தால் தான் நம்ம வந்து 100% எனர்ஜியை லாஸ் பண்ண முடியும்.
ம். ஆமா. ஓகே, ஓகேங்க சார். இப்ப ஆக்சுவலா நீங்க இப்போ இருக்க ஜெனரேஷன் பீப்பிள்ஸ் கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. நெறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக்ன்ற ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க. நெறைய ஐடி கம்பெனில வொர்க் பண்றவங்களுக்கு அந்த ஒரு பிரஷர்னால, டிப்ரஷன்ல நெறைய பேருக்கு ஆகுதுன்றாங்க. இதெல்லாம் போக்குறதுக்கு ஒரு இளைஞர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள வந்து கையாளலாம்? ஏன்னா டாக்டர்ஸ் கிட்ட போறது அடுத்த கட்டம் அதெல்லாம். நம்மளே வந்து நம்மள கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சிருக்கிறதுக்கு.
ஏங்க ஒரு உடம்புனாவே அது ஒரு மிஷின் தான்.
ஓகே, ஓகேங்க சார்.
நம்ம ஒரு டூ வீலர் எடுக்கும்போது என்ன பண்ணுறோம், ஆயில் மாற்றுறோம், பெட்ரோல் போடுறோம், டெய்லி துடைக்கிறோம்.
ம். ஆமா. ம். ஆமா.
அது மாதிரி நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் பேணி காக்கணும்.
Okay, okay. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கையாளலாம்?
டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு ஒர்க் அவுட், ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரம் பண்ணணும்.
Okay, okay. ஓகே. ம். ஓகே.
மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் வரைக்கும் பண்ணலாம்.
ஓகே.
ஒரு 2 ஹவர்ஸுக்கு, ஏன்னா எடுத்தோடனே 2 ஹவர்ஸ் யாராலையும் செய்ய முடியாது.
ம். ஆமா.
ஒரு 15 மினிட்ஸில் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 3 மாதத்துக்குள்ளே 2 மணி நேரம் கொண்டாந்துட்டோம்னா உடம்பு எனர்ஜெட்டிக்காகவே இருக்கும்.
ம். ஓகே, ஓகேங்க.
இந்த எனர்ஜெட்டிக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த மாத்திரை மருந்துமே தேவைப்படாது.
Okay, okay. நம்ம மனதளவுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் முதல்ல.
உடலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மனசும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்க ஆன்மாவும் ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஓகே, ஓகேங்க சார். இந்த ஆன்மான்னு ஒரு சப்ஜெக்ட் சொல்லும்போது, அது என்னென்னலாம் நம்ம லைஃப்ல வந்து பண்ணும் சார்? ஒரு நார்மலா நம்ம சொல்றப்ப.
நம்ம உயிர் இருக்கிறோம் இல்லையா?
அதான் நம்ம ஆக்சுவலா நம்ம வந்து நம்ம தினசரி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள நம்ம வந்து செய்யறோம் நெறைய விஷயங்கள்ல. ஆனா அந்த ஆன்மான்ற ஒரு விஷயம் நமக்கு என்னத சொல்லும் சார்? ஒரு
நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ஆன்மாவும் சந்தோஷமாக இருக்கும்.
Okay, okay.
நீங்கள் கவலை கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா ஆன்மாவும் கஷ்டப்படும்.
ஓகே, ஓகேங்க சார். நம்ம என்ன பண்றோமோ அதுதான் ஆன்மா.
ஆமாம், நம்ம உடம்புக்குள்ளே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் எல்லாமே செயல்படும்.
ஓகே, ஓகேங்க சார். அந்த மாரி அதோட இது வந்து கன்டினியூஸா போயிட்டே இருக்கும்.
ஆமாம், நம்ம உடம்புக்குள்ளே இருக்குல்ல, அதுவும் ஒன்று இருக்குல்ல.
Okay, okay.
பாடி மைண்ட் சோல்னு எதுக்கு சொல்கிறோம்?
ம். ஆமா.
ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 15 நிமிஷம் உடல் பயிற்சி,
ஓகே, ஓகேங்க சார்.
15 நிமிஷம் தியான பயிற்சி, 15 நிமிஷம் சுவாச பயிற்சி, ஒரு 15 நிமிஷம் ஆசன பயிற்சி, டெய்லி நம்மளும் எடுத்துக்கணும்.
Okay, okay. ஓகே. அந்த மாரி நம்மளா வந்து நம்மளோட லைஃப்ல சாப்பாட வந்து காலை, மதியம்ன்ற மாரி இதையும் வந்து பிரிச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா 3 வேளை மெடிசன் சாப்பிட்றோமா இல்லையா?
ம். ஆமா.
அது மாதிரி தான் இது.
ஓகே, ஓகேங்க சார்.
டெய்லி நம்ம ஒரு 20-25 நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணிட்டோம்னா மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்.
ம். Okay, okay.
அதாவது நம்ம உடம்புக்குள்ளே கழிவு தேங்கக்கூடாது.
Okay, okay.
அது திடக்கழிவாக இருக்கட்டும், திரவ கழிவாக இருக்கும், மனக்கழிவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே 2 கழிவு தான் தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ஆமா.
திடக்கழிவும் திரவ கழிவும் தான் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
மனக்கழிவும் நிறையா இருக்கும்.
Okay, okay. அத என்னைக்குமே சேர்த்து வச்சுக்கிட்டே போகக்கூடாது அதிகமா.
அது வந்து நிறைய இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும். ஏன்னா அந்த கழிவை வெளியேற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் தான் ஒரே வழி.
ஓகே, ஓகேங்க.
அதில் வர்ம தியானம்னு இருக்குது.
ம். ஓகே.
வர்மத்தை நினச்சி தியானம் பண்ணக்கூடியது.
Okay, okay.
சில வர்மங்கள்லாம் இருக்குது, முக்கியமான வர்மங்கள். அந்த வர்மங்களை நம்ம டச் பண்ணிட்டு செஞ்சோம்னா ஆன்மா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ம். ஓகே. Okay, okay. ஆக்சுவலா நீங்க இன்னொரு ஒரு விஷயம் சொன்னீங்க. யோகா நம்ம வந்து ஒரு தியானத்துல வந்து நம்ம வர்மத்த வந்து கரெக்ட்டா பயன்படுத்தினா மட்டுமே நம்மளால வந்து ரிலாக்ஸா இருக்கும். என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு சார் அதுல? நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்? ஒரு ஜெனரலா வந்து இருக்கிறவங்களுக்கும் புரியிற மாதிரி என்னென்னலாம் பண்ணலாம் நம்ம?
அதாவது அவங்கவுங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யலாம்.
ஓகே.
ரைட்டுங்களா?
ம். ஆமா.
கொஞ்சம் முறையாக கற்றுக்கிட்டு செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
Okay, okay.
ஏன்னா எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும்.
ம். ஆமா.
சில பேர் செய்வாங்க, நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் செய்கிறதுக்கும் அவங்களுக்கு இருக்க பிரச்சனைக்குமே சம்மந்தமே இருக்காது.
ஓகே, ஓகேங்க சார். புரியுது.
இப்போ குரு இல்லாத வித்தைன்னு எதுக்கு சொல்கிறோம்?
ம்.
ஆமா.
அதாவது இந்த இதுக்கு இதுதான் செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும்.
ஓகே, ஓகேங்க சார்.
இப்போ நம்ம வருமம்னா அந்த வருமம் சம்மந்தப்பட்டது எதை தூண்டணும், நம்ம வந்து செல்ஃபாக எதை தூண்டிக்கலாம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும்.
ம். ஓகே, ஓகே. ம். ஓகே.
அந்த சில வருமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி மன அமைதியை கொடுக்குற வருமம் இருக்குது, சந்தோஷத்தை கொடுக்குற வருமம் இருக்குது.
ஓகே, ஓகேங்க சார். அதனுடைய பெயர்கள் வந்து என்னென்ன சொல்லலாம் சார்?
திலந்த வருமம், கொண்டைக்குழி வருமம், இந்த ரெண்டு வருமமும் போட்டுக்கிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும்.
Okay, okay. Okay, okay. Okay. Okay, okay.
எந்த ஒரு இது இருந்தாலும் அதில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கும்.
Okay, okay.
சில பேர் என்னத்தை செஞ்சாலும் ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க தெரியுங்களா?
என்கிட்ட எல்லாமே இருக்கு. ஆனாலும் எதுவும் இல்ல, எதுவும் இல்ல அப்படின்ற ஒரு
ஆ ஆமாம். அதாவது கஷ்டங்கிறது 3 தான்.
ம். Okay, okay.
பொதுவாக கஷ்டமாக இருக்குது அப்படின்னா 3 தான்.
ஆ, ஓகே.
ஒன்று, உணவு இல்லைன்னா கஷ்டப்படலாம்.
ம். ஆமா.
அடுத்தது உடை இல்லைன்னா கஷ்டப்படலாம்.
ம். ஆமா.
இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா கஷ்டப்படலாம்.
ம். ஆமா.
இது 3 இருக்குது. இதுதான் அடிப்படை தேவை.
ஓகே, ஓகே.
இது 3 இருக்குது, இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதுல என்ன நியாயம்?
ம். ஆமா. அது ஏதோ ஒரு விஷயத்தினால கஷ்டம் இருக்கு, கஷ்டம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு கஷ்டம்னா இதுதான் கஷ்டம்.
ம். ஆமா.
நான் வந்து 3 வேளைக்கு ஒரு வேளை தான் சோறு சாப்பிட்றேன் அப்படின்னா அது கஷ்டம்.
ம். ஆமா.
பழைய கிழிஞ்ச துணியை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கஷ்டம்.
கஷ்டம் அது.
நான் அந்த படுத்துக்க இடம் இல்லை, தெருவில் படுத்திருக்கேன், சத்திரத்தில் படுத்திருக்கிறேன் அப்படின்னா அது கஷ்டம்.
ம். ஆமா.
எல்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது என்னன்னு சொல்லுவீங்க?
Okay, okay. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க மனசு வந்து வேற ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது தேடுதலில் வந்து ரொம்ப இதாக இருக்குது.
ஓகே, ஓகேங்க சார்.
அதாவது சின்னதாக ஆசைப்பட்டால் அது ஆசை, பெருசாக ஆசைப்பட்டா பேராசை.
ஓகே. ஆ, ஓகே, ஓகே. புரியுது.
பேராசையில் தான் என்ன பண்ணுறோம், நம்ம உடம்பெல்லாம் இழந்துடுறோம், ஆரோக்கியத்தை இழந்துடுறோம், சந்தோஷத்தை இழந்துடுறோம்.
ம். ஓகே. ஓகே, ஓகேங்க. அது அதாவது நம்ம கையில இருக்கிறதையும் தாண்டி வேற ஒரு தேடல் போயிட்டு இருக்கு.
இருக்கிறத வச்சு திருப்திப்படுத்தணும், திருப்தி அடையணும்.
ஓகே. ஓகே. அத கூட நம்ம இதுல வந்து சரி பண்ண முடியிற விஷயங்கள்லாம் இருக்கு.
இப்போ ஒரு மத்தியானம் சாப்பிட போகிறோம், ஒரு லஞ்சு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
சாப்பிட்டுட்டு திருப்தி நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம்.
ம்.
இதோட இது இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் அது இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். ஆமா. ம்.
இப்படி தான் நம்மளுடைய மனம் மாறும்.
Okay, okay.
திருப்தி அடையவே அடைய முடியாது. ஏன்னா நம்ம அப்படியே பழகிட்டோம்.
Okay, okay.
இப்போ என்னதான் உடம்புக்கு திருப்தி வந்தாலும் அதை அடையவே அடையாது.
இந்த வர்மங்கள் சொன்னீங்களே, அது மூலியமா நம்ம வந்து அந்த ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்பேக்ஷனாவது அவங்களுக்கு குடுக்க முடியும்.
ஆகும். அதுக்கு தான் அந்த பழக்கங்கள்லாம் செய்ய சொல்கிறது.
Okay, okay. அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாலே அவங்க மனசு சந்தோஷமாயிடும்.
தாராளமாக.
கண்டிப்பா.
அதாவது உடம்புக்கும் மனசுக்கும் கனெக்டிவிட்டி உண்டு.
ம். Okay, okay.
என்னதான் உடம்ப நல்லா ஃபிட்டாக வச்சுருந்தாலும் மனசு கெட்டு போயிருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் ஆகாது.
ம். ஆமா. அதனால
அதே மாதிரி மனசு நல்லா வச்சிருந்து உடம்பு கெட்டு போனாலும் ஒன்றும் ஆகாது. ரெண்டும் ஒழுங்காக வச்சுருக்கணும்.
ஓகே, ஓகேங்க.
ஈவனாக வச்சுருந்தா தான் உள்ளே இருக்க ஆன்மாவும் சந்தோஷமாக இருக்கும்.
அதனால கண்டிப்பா நமக்கு அது எல்லாமே எல்லாத்தையுமே எல்லாமே ஒரு ஒரு கண்ட்ரோல் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம். அதாவது ஒரு ரேஷியோன்னு அதுதான் இருக்குது. இப்போ உடம்புலன்னா ரத்தம் இவ்வளோ தான் இருக்கணும், நீர் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரேஷியோ இருக்கு இல்லையா?
ஓகே, ஓகே. ம். ஆமா.
அது மாதிரி தான் இது 50, இது 50, இது இருந்தால் அது நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகேங்க சார். புரியுது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.